இன்று கொண்டாடிய தீப ஒளியின் விடியலில் உங்கள் உள்ளங்களில் இனிமையும், நெஞ்சில் நேசமும், அறிவில் ஒளிச்சுடரும் பெற்றுக் கொண்டமைக்கு நன்றி நவில வருகின்றனர்.
நன்றி மறப்பது நன்றன்று என்ற வள்ளுவன் வாக்கிற்கிணங்க தீப ஒளி விழாவில் கலந்து கொண்ட உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறவே நாங்கள் இங்கு வந்துள்ளோம்.
தீப ஒளி விழா சிறப்பாக அமைய தகுந்த இயற்கை சூழலை நமக்கு கொடுத்த இறைவனுக்கு முதலில் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இவ்விழா சிறப்பாக அமைய இறைவணக்கத்தையும் தமிழ்தாய் வாழ்த்தினையும் பாடி இறுதியாக நாட்டுப்பண் பாட இருக்கும் எம் மாணவிகளுக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இவ்விழாவிற்கு வந்துள்ள உங்களை இன்முகத்தோடு வரவேற்று வரவேற்புரை வழங்கிய என் மேல்நிலை பள்ளி மாணவிக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தீப ஒளி விழாவிற்கு இங்கு வந்துள்ள சிறப்பு விருந்தினரை கௌரவிக்கும் விதமாக பொன்னாடை போர்த்தியும் நினைவு பரிசினையும் வழங்கிய எம் தாளாளர் தந்தை அவர்களுக்கும் தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
தீப ஒளி விழா பற்றிய சிறப்பான கருத்துக்களை சிறப்புடன் எடுத்துக் கூறிய எம் சிறப்பு விருந்தினர் அவர்களுக்கு என் நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்குகின்றேன்.
இவ்விழா பற்றி சிறப்புரையாற்றி மற்றும் நடனமாடி நம்மை மகிழ்வித்த துவக்கப்பள்ளி மாணவிகளுக்கு என் உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
தீப ஒளி விழா பற்றி ஆங்கிலத்தில் சிறப்புரையாற்றிய மாணவனுக்கும் நடனமாடி நம்மை மகிழ்வித்த எம் மேல்நிலை பள்ளி மாணவிக்கும் என் மனமார்ந்த நன்றிகள்.
இவ்விழா பற்றி சிறப்புரையாற்றிய எம் தாளாளர் தந்தை அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
தீபாவளி வெடி வெடித்து நம்மை மகிழ்விக்க இருக்கும் ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இவ்விழாவினை சிறப்பாக தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கும் எம் மாணவிகளுக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
தீப ஒளி விழா சிறப்பாக அமைய அனைத்து ஏற்பாடுகளையும் செய்த இரு பள்ளிகளின் கலைக்குழு செயலர்களுக்கும் அக்குழு உறுப்பினர்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இதுவரை இவ்விழாவினை அமைதியோடும் பொறுமையோடும் கண்டு களித்த எம் மாணவ மாணவிகளுக்கும் அவர்களை சிறப்பாக வழிநடத்தி கொண்டிருக்கும் மேல்நிலைப் பள்ளி மற்றும் துவக்க பள்ளிகளின் தலைமை ஆசிரியர்கள், இருபால் ஆசிரியர் பெருமக்கள் மற்றும் அலுவலக பணியாளர்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கு கூடியுள்ள உங்கள் அனைவருக்கும் தீபாவளி வாழ்த்தினை தெரிவித்து நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.